இந்த மாதிரி ஒரு வரைபடம் கொடுத்து இதில் எத்தனை செவ்வகங்கள் இருக்குன்னு கேட்பாங்க. இந்த கணக்கை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு பாக்ஸுக்கும் நம்பர் போட்டுக்கோங்க. சரியா? இது இது வந்து ஒரு செவ்வகம், இது வந்து ஒரு செவ்வகம். இந்த மாதிரி நமக்கு எட்டு செவ்வகங்கள் இருக்குது. சரியா? அதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து எழுதிக்கிடுவோம். எத்தனை செவ்வகங்கள் இருக்கோ அதை எடுத்து எடுத்து எழுதிக்கலாம். இப்போ எட்டு இருக்கிறதுனால ஒன் தனித்தனி செவ்வகம் அப்படின்னு எழுதுகிறோம். சரியா? ஆறு ஏழு எட்டு, மொத்தம் தனித்தனியாக எட்டு செவ்வகம் இருக்குது. அடுத்து இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணுறப்போ ஒரு செவ்வகம் கிடைக்குமா? இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணுங்கள். அதே மாதிரி மூணையும் நாலையும் ஜாயின் பண்ணுறோம், நாலையும் அஞ்சையும் ஜாயின் பண்ணுறோம், அஞ்சையும் ஆறையும் ஜாயின் பண்ணுறோம். அடுத்து ஏழு எட்டு, இப்படி ரெண்டு ரெண்டாக சேர்க்குறப்ப எத்தனை செவ்வகங்கள் வருது அது தனியாக எடுத்து எழுதிக்கணும். அப்போ ஒன் ப்ளஸ் டூ, அடுத்து என்ன சேர்க்குறோம்? த்ரீ ப்ளஸ் ஃபோர், அது ரெண்டையும் சேர்க்குறோம். அடுத்து வந்து என்னது? ஃபோர் ப்ளஸ் ஃபைவ், அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணுறோம். அடுத்து என்ன பண்ணுறோம்? ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ், அடுத்து செவன் ப்ளஸ் எயிட். இப்படி நமக்கு எத்தனை செவ்வகம் கிடைக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து செவ்வகம் கிடைக்குது. சரியா? இது வந்து ரெண்டு ரெண்டா சேர்க்கிறப்ப ஐந்து செவ்வகம் கிடைக்குது. அடுத்து எப்படி சேர்க்கலாம்னா மூணு மூணா சேர்க்கலாமா? இது பாருங்க, இந்த ரெண்டோட இதை சேர்க்கிறோம், இது ஒரு செவ்வகம் வருதா? அடுத்து இந்த மூணுல இருந்து இந்த அஞ்சு வரைக்கும் ஜாயின் பண்ணுங்க, இது ஒரு செவ்வகம் கிடைக்கும். அடுத்து இந்த நாலுல இருந்து ஆறு வரைக்கும் ஜாயின் பண்ணுங்க, மூணு ஜாயின் பண்றோம். சரியா? இது ஒரு செவ்வகமா? அடுத்து இந்த பார்ட் இது ஒரு செவ்வகம், இந்த மூணையும் ஜாயின் பண்றப்ப அப்ப மூணு மூணா ஜாயின் பண்றோம். என்னதெல்லாம் ஜாயின் பண்றோம்? One plus two plus three, இது மூணையும் ஜாயின் பண்றப்போ ஒரு செவ்வகம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா three plus four plus five, இதை ஜாயின் பண்றப்போ ஒரு செவ்வகம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது? Four five six, four plus five plus six, இதை ஜாயின் பண்றோம். அடுத்து சிக்ஸ் செவன் எயிட், அப்போ six plus seven plus eight, இதை ஜாயின் பண்றப்ப நமக்கு செவ்வகம் எத்தனை செவ்வகம் கிடைக்கும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு செவ்வகம் கிடைக்கும். சரியா? மூணு மூணா சேர்க்கிறப்போ. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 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 நாலையும் சேர்த்தா ஒரு செவ்வகம் கிடைக்குமா? மூணு நாலு அஞ்சு ஆறு, இதை சேர்த்தா ஒரு செவ்வகம் கிடைக்கும். அப்போ மூணையும் நாலு ஐந்து ஆறு இதெல்லாம் சேர்க்கிறப்ப நமக்கு எத்தனை? ஒரு செவ்வகம் கிடைக்கும். சரியா? இப்போ டோட்டல் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாமா? நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு அஞ்சு பத்து, எட்டு பதினெட்டு. அப்போ இந்த வரைபடத்துல நமக்கு எத்தனை செவ்வகங்கள் கிடைக்கு? பதினெட்டு செவ்வகங்கள் கிடைக்கின்றன.